இந்த மாதிரி டல்லாக டேன் ஆகி கருத்து போயிருக்க ஃபேஸை வந்து மேஜிக் மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ ஒரு சூப்பரான மேஜிக் பண்ண போகிறோங்க. அந்த மேஜிக் எப்படி என்னன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக மூணே ஸ்டெப்பில் செம்ம ஒரு ஃபேஷியல் பண்ணியிருக்கோம். என் ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஃபர்ஸ்ட்டில் என் ஃபேஸ் எவ்வளோ டார்க்காக டல்லாக டேனாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்க, மேஜிக் மாதிரி மாற்றிருக்கேன் என் ஃபேஸை. செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நான் என்னென்ன ஸ்டெப்பை யூஸ் பண்ணணும் அதையும் யூஸ் பண்ணி நீங்களும் உங்கள் ஃபேஸை வந்து இந்த மாதிரி பிரைட்டாக க்ளோவாக மாற்றிக்கோங்க. வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸில் என் ஃபேஸ் வந்து செம்ம சூப்பராகிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வேறு எதுவுமே நம்ம கடையிலன்னு எதுவுமே வாங்க வேண்டாம். நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு இந்த ஃபேஷியலை நம்ம செம்மையாக பண்ணியிருக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். நான் அடிக்கடி ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு லைக் மட்டும் கொடுக்காதீங்க. நீங்கள் இதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம், வாயை சுற்றி இருக்கிற கருமை, இந்த மூக்கு ஓரத்தில் நிறைய பேருக்கு கருகருன்னு இருக்கும், அது இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் க்யூர் பண்ணிடும் இந்த ஃபேஷியல். அது மட்டும் இல்லை, சுருக்கங்கள் வந்துடும் பார்த்தீங்களா, ஒரு சிலருக்கு ஃபேஸில் சுருக்கங்கள், அந்த சுருக்கங்களை கூட நிரந்தரமாக அப்படியே நல்லா சூப்பரான ஸ்கின்னாக மாற்றிடும், சுருக்கங்கள் இல்லாமல். கண்டிப்பாக இந்த மூணு ஸ்டெப் ஃபேஷியலை ட்ரை பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த ஃபேஷியல் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஃபேஷியல் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கசகசா தாங்க எடுத்திருக்கோம். நீங்கள் கசகசாக்கு பதிலாக ரவை கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கசகசா எடுத்திருக்கேன். இந்த கசகசாவை நீங்கள் அரைச்சிட்டு கூட தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நான் வந்து அப்படியே ராவாகவே இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதில் வந்து மில்க் தான் ஆட் பண்ண போகிறோம். நமக்கு தேவையான அளவு மில்க் எடுத்துக்கலாம். காய்ச்சி காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மில்க் எடுத்தாச்சு. அந்த மில்க் கூட நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன், அதாவது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கசகசாவை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஒரு half an hour one hour நீங்கள் அப்படியே நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு நல்லா ஊறும். நம்ம ஃபேஸில் வந்து ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். ஒரு ஒன் ஹவர் கிட்ட அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஒரு புளி துண்டு எடுத்துக்கலாம். நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய புளியை தாங்க எடுத்திருக்கோம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கலாம். நம்ம குழம்புக்கெல்லாம் புளி கரைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சக்கைகளை வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் கை கால்கள்லாம் முட்டிலலாம் பெரும்பாலும் ஒரு சிலருக்கு டேன் ஆகி அப்படியே கருத்து போய் கண்ணங்கரேன்னு இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துலலாம் நல்லா இதை வந்து தேய்ச்சி விட்டிங்கனாலே போதும், அந்த இடம் நல்லா பளிச்சுன்னு மாறிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான எஃபெக்டிவானது இந்த புளி. இது பயங்கர புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஃபேஸை வந்து நல்லா ப்ளீச் பண்ணி கொடுக்கும். நிறைய ப்ளீச்சிங் ஏஜென்ட் இதில் இருக்குது. இப்போ நல்லா நம்ம புளியை கரைச்சிட்டோம். கரைச்ச புளியை வந்து நம்ம வடிகட்டி நல்லா இந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் ஃபில்ட்ரு வச்சு இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன்.
சக்கைகள் இல்லாமல் நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு ஃபேஸுக்கு அப்ளை பண்ணும்பொழுது நல்லா ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ நமக்கு தேவையான அளவு புளி கரைசல் கிடச்சிக்கிச்சு. இப்போ இதை வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இப்படி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வச்சுட்டு நம்ம பேக் வந்து ரெடி பண்ண போகிறோம் ஃபேஸுக்கு. ஆல்ரெடி நம்ம ஃபேஸை க்ளீன் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம பேக் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு சில பொருள்களை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபேஸை வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக நல்லா ப்ரைட்டாக மாற்றி தரத்துக்கு இதில் ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன என்ன என்னென்னா ரைஸ் ஃப்ளார் தாங்க. நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ரைஸ் ஃப்ளார் எடுத்துக்கிறேன். இது கூடவே வந்து முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா காஃபி பவுடர். இந்த மாதிரி சன்ரைஸ் காஃபி பவுடரில் ஒரு பேக்கெட் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ப்ரூ இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது கூடவே வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி கரைசலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த புளி கரைசல் கரெக்டாக இருந்திருக்கு. எல்லாத்தையுமே ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணால் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி, நல்லா க்ரீம் மாதிரி உங்களுக்கு வருங்க. நான் அது மட்டும் இல்லை, இதில் வந்து நம்ம ரைஸ் ஃப்ளவர் ஆரம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ஒரு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட இன்னும் ஒன்றே ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி அதை மட்டும் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். அடுத்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னா லெமன் தாங்க. ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பத்து சொட்டு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. என்ன நீங்கள் கேட்கலாம், அதுவும் புளிப்பாக இருக்கும் இதுவும் புளிப்பாக இருக்கும், இப்படி சேர்க்கலாமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக தாராளமாக சேர்க்கலாம். நம்ம ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதனால நம்ம வந்து லெமன் ஜூஸையும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நமக்கு பேக் ரெடி ஆயிடுச்சு.
எப்பயுமே நம்ம ஃபேஸுக்கு ஒரு பேக் போடும்போதும் சரி, ஒரு ஃபேஷியல் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னாலும் நல்லா இந்த மாதிரி ஹேரெல்லாம் படாமல் நல்லா இந்த மாதிரி தூக்கி கட்டிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, அதாவது மில்கில் நம்ம கசகசா தான் ஊற வச்சு வச்சுருந்தோம். நீங்கள் வந்து கசகசாவை வந்து பொடி பண்ணிவிட்டு அந்த பொடியை கூட இதில் வந்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து டேரெக்டாக கசகசாவை அப்படியே ஊற வச்சுட்டு நல்லா ஊறிடுச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து நமக்கு நல்ல ஸ்க்ரப் மாதிரி யூஸ் ஆகும். கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நம்ம ஃபேஸை வந்து இதை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். நல்லா நம்ம ஃபேஸில் ஒரு ஸ்க்ரப் கொடுத்துக்கலாம். நீங்கள் வெறும் பாலை வச்சு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கசகசா, இதுக்கு ஆப்ஷனல் வந்து ரவை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அல்லது இதெல்லாம் உங்களுக்கு இதாக எதுவுமே பண்ண முடியல, நான் ஈஸியாக வந்து என் ஃபேஸை வந்து நல்லா ஒரு கிளென்ஸ் பண்ணணும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கடையில் வந்து நமக்கு கிளென்சிங் மில்க்குன்னு விற்கிறாங்க. அதை வாங்கி நீங்கள் சூப்பராக உங்கள் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு காட்டன் வச்சு தொடச்சி விட்டுக்கலாம். நல்ல ஃபேஸ் வந்து பளிச்சுன்னு மாறிடும், நல்லா க்ளீன் அண்ட் கிளியர் ஆயிரும் ஃபேஸ்.
இந்த நம்ம கசகசா சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் அப்படியே நல்லா அப்படியே ஸ்க்ரப் பண்ணி எடுத்துரும் நல்லா எல்லாத்தையுமே. நிறைய பேர் பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எப்படி எடுக்கிறதுக்கா, அப்படி எப்படி வராமல் தடுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கு நான் ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்ல போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்பேற்பட்ட பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் இருந்தாலும் எல்லாமே ரிமூவ் ஆயிடும். அவ்வளோ சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். நான் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அதை அப்லோட் பண்ண போகிறேன், பாருங்கள். உங்களுக்கு நிறைய பிளாக் ஹெட்ஸ் இருக்குது, ஒயிட் ஹெட்ஸ் இருக்குன்னா எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை ஈஸியாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு சில டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வரவே வராது. கண்ணுக்கு மேலேயும் கண்ணுக்கு கீழேயும் போட்டு நீங்கள் தேய்க்கக்கூடாது. சின்ன ஏரியா நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. எப்படி டார்க்காக இருக்குது பாருங்கள். பயங்கர வெயிலுங்க. கொஞ்சம் வேலை அதிகம்னால பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்படியே டேன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டோம். இதை நீங்கள் திக்காக அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துருந்தா கூட லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு பேக் மாதிரி கூட உங்கள் ஃபேஸில் போட்டுக்கலாம். அதனால் ஒன்றுமே கிடையாது. இப்போ நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபைவ் மினிட்ஸ் விட்டாச்சு. ஃபேஸில் பாருங்கள் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக இதை வந்து தொடச்சி எடுத்துடலாம். ரொம்ப போட்டு அழுத்திலாம் துடைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஜென்டலாக நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க போதும். ஸ்கின்ல ஒட்டியிருந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை. பாருங்க ஓரளவுக்கு நல்லா வந்து க்ளீன் பண்ணியிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் டைமே நல்லா வந்து நம்ம ஃபேஸ் வந்து பிரைட்டாக மாற்றிருக்கு. தொடச்சாச்சு. இப்போ நம்ம ஃபேஸில் வந்து பேக் அப்ளை பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேக் வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. நம்ம இதை வந்து எக்ஸலண்ட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸை எந்த அளவுக்கு நல்லா ப்ளீச் பண்ணி நல்லா ஃபேஸ் வந்து பிரைட்டாக ஆக்கி கொடுக்குது மட்டும் பாருங்கள். இப்போ நம்ம எனக்கு அப்ளை பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படின்ட்டு. அதை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த புளி வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா ஒயிட்டன் பண்ணி கொடுக்குங்க. நம்ம ஃபேஸில் இருக்க டர்ட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடும். ஏன்னா அதில் வந்து ரொம்ப புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கும் இல்லையா, அதனால் நல்ல ஒரு எக்ஸலண்டா எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது கூடவே நம்ம என்ன சேர்த்துருக்கோம்னா லெமன் ஜூஸ் வேறு சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். காஃபி பவுடர் சொல்லவே வேணாம். இது எல்லாமே நம்ம சேர்க்கும் பொழுது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க நம்ம ஃபேஸுக்கு. எனக்கு இப்போ சேர்த்தே நான் போட்டுக்கிறேன். ஃபேஸில் ஒரு இடம் விடாமல் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு டார்க் டா உங்களுக்கு கண்ணை சுற்றி கருவளையம் இருந்ததுன்னா அதை நல்லா ரிமூவ் பண்ணால் இதை சூப்பராக ஹெல்ப் பண்ணுங்க. வாயை சுற்றி கருப்பு அது எல்லாமே ரிமூவ் பண்ணிடும்.
நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு திரும்பவும் இதில் அப்ளை பண்ண போகிறேன். நல்லா திக்காக நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். செம்ம ரிசல்ட்டை பாருங்கள். இதுக்காக நம்ம பார்லர்லாம் போய் இவ்வளோக்கா செலவு பண்ணுவோமா? வீட்லேயே சூப்பராக நம்ம ஃபேஷியல் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸில், அதுவும் மூணே ஸ்டெப் தான், ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். இதுக்காக ஆயிரம் ஐநூறுலாம் செலவு பண்ணி இதுக்காக நம்ம பார்லர் போய் டைம் வேஸ்ட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு நம்ம வீட்லேயே நேச்சுரலாக பண்ணிட்டோம்னா நமக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் வராது. நம்ம ஃபேஸுக்கு ஹெல்த்தியும் கூட. இதை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது கூட நமக்கு நல்ல, அதாவது ஸ்கின்ல சுருக்கங்கள் ஏற்படாமல் பாதுகாக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்பயுமே நம்ம நேச்சுரல் ரொம்ப ரொம்ப நல்லது. கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணோம்னா நம்ம ஸ்கின் வந்து வீணாக போயிடும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் என்னோட இதில் அப்லோட் பண்ணுறது எல்லாமே என்னுடைய ரிசல்ட் எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்பி நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. நம்ம பேசியே டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் இன்னொரு தடவை இந்த பேக்கை ரீகோட் கொடுத்துக்கிறேன். நல்லா திக்காகவே கொடுத்துக்கோங்க. அதனால ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ட்ரை ஆக விட்டுட்டு திரும்பவும் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா குளிக்க போகிற நேரத்தில் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து அப்ளை பண்ணிங்கன்னா போதும். அப்படின்னு நீங்கள் ஃபுல்லாக குளிச்சுட்டு வந்துடலாம். நீட்டாயிரும், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு. ரைஸ் ஃப்ளார் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். கூகுளில் போய் நம்ம பார்த்தாலே எதுக்கு எடுத்தாலும் ரைஸ் ஃப்ளார் தான் நம்ம ஃபேஸை பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு. நல்லா நம்ம திக்காக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு ஈஸியான மெத்தடில் நான் ரிமூவ் பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதிகமாக தண்ணி செலவாகாது. ஈஸியாக நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணலாம். ஃபேஸ் வந்து ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறது, எப்படி க்ளீன் பண்ணுறது பார்க்கலாம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டோம். ஓரளவுக்கு ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு அப்படி ஜவ்வு மாதிரிலாம் இழுக்காது, நல்லா ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும் ஃபேஸு. ஒரு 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 சில பேக் போட்டோம்னா அப்படியே நல்லா இழுக்கும், டைட்டாக இருக்கும். அந்த மாதிரிலாம் கிடையாது, நல்லா தான் இருக்குது. இப்போ லைட்டாக நம்ம தண்ணியை வந்து இந்த மாதிரி ஃபேஸில் உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி தெளிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பூன் இருந்தால் எடுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்ல வரேன். எந்த ஃபேஷியல் நம்ம பண்ணாலும் நம்ம ஃபேஸை பார்த்தா உடனே உடனே நமக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கவே கிடைக்காது. நம்ம வந்து பார்லரில் ஃபேஷியல் பண்ணும்பொழுது. ஆனால் இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம பண்ணும்போது நமக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்குங்க. இங்கே பாருங்கள், என் ஃபேஸ் எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். எவ்வளோ பிரைட்டாக இருக்கு பாருங்கள்.
இனிமேல் நம்ம ஒரு காட்டன் வச்சு துடைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணேன். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. என் ஃபேஸ் எவ்வளோ டல்லாக இருந்துச்சு நீங்கள் தான் பார்த்தீங்கல்ல. ஆனால் இப்போ பாருங்கள், வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். என்னடா என் ஃபேஸ் இப்படி ஆகிப்போச்சேன்னு நினச்சேன். இப்போ வாவ் எப்படி ஆயிடுச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறது மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃபேஸ். கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறதோட விடக்கூடாது, ட்ரை பண்ணி பார்க்கணும். இதை ஆன் பண்ணி எல்லாருமே யூஸ் பண்ணலாம். என்னடா புளியெல்லாம் யூஸ் பண்ணி நம்மளே யூஸ் பண்ண சொல்கிறாங்களே ஜென்ஸ் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. தாராளமாக பண்ணலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் ஜென்ஸ் லேடிஸ்லாம் இந்த ஃபேஷியல் பண்ணும்பொழுது நம்ம வீட்டில் இருக்க ஆண்களுக்கும் சேர்த்தே போட்டு விடுங்க. சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட்லாம் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க, உங்கள் மேலே ரொம்ப பிரியமாயிடுவாங்க. நான்லாம் என் ஃபேஸுக்கு என்ன ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணாலும் என் ஹஸ்பண்டுக்கும் சேர்த்தே நான் போட்டு விடுவேங்க. ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஏன்னா நம்ம மட்டும் இந்த மாதிரி பிரைட்டாக க்ளோவாக இருந்தால் பத்தாது, அவங்களும் நல்லா இருக்கணும். அதுக்காக தான். இப்போ என்னை பார்த்தாருனாலே அவருக்கே ஷாக் ஆயிரும். ஏன்னா என்னடா நான் பார்த்தப்ப எவ்வளோ டார்க்காக ஃபேஸ் இருந்துச்சு, இப்போ பாரு எப்படி இவ்வளோ பிரைட்டான அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாரு. இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம தொடச்சாச்சு. லைட்டாக தண்ணி போட்டு நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிட்டேன் ஃபேஸை. ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கிடைக்கும். வெயிலெல்லாம் போயிட்டு ஃபேஸ் எப்படி டேன் ஆயிடுச்சுன்னு வருத்தப்படவே படாதீங்க. இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஃபேஸை நல்லா தொடச்சிடலாம். தொடச்சிட்டு இன்னும் ஒன்றே ஒன்று நம்ம ஃபேஸுக்கு வந்து நல்லா மாய்ச்சராக இருக்கிறதுக்காக ஒரே ஒரு க்ரீம் மட்டும் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம ஃபேஸை வந்து நல்லா தொடச்சிடலாம். போட்டு ஃபேஸை வந்து அழுத்தி அழுத்தி இன்றைக்கி துடைக்கக்கூடாதுங்க. டவல் வச்சு லைட்டாக ஒத்தி ஒத்தி தான் எடுக்கணும் எப்பயுமே. என் ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம மேக்கப்பே எதுவுமே போடல. ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு வந்தோடனே ஒரு மேக்கப் போட்ட ஃபீல் இருக்குங்க. நான் என்னமோ வெளியில் கிளம்புறதுக்காக ஃபுல்லாக ஃபுல் மேக்கப் போட்ட மாதிரி என் ஃபேஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். என் கையெல்லாம் எந்த அளவுக்கு டேனாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். பாருங்கள், பார்த்துட்டு இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என் ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படி இருந்தால் தான் நமக்கு எல்லாத்துக்கும் நமக்கு பிடிக்கும், மற்றவங்களுக்கும் பிடிக்கும். அழகான ட்ரெஸ் போட்டால் மட்டும் பத்தாதுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபேஸ் இருக்கணும். அப்போ தான் சாதாரண சிம்பிளான ஒரு ட்ரெஸ் போட்டால் கூட நல்லா கிராண்டாக தெரியும். எப்படி இருக்கே ஃபேஸ், நல்லா இருக்கா? கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ ஃபேஸ் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நான் என்ன யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஆலோவேரா ஜெல்.
சும்மா கொஞ்சமாக எடுத்து நல்லா நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே நீங்கள் என்னன்னா விட்டமின் இ கேப்சூல் இருந்தால் தாராளமாக உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதோட ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும், அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சிலருக்கு ஃபேஸ் வந்து ட்ரை ஆகும் இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன். எல்லாருமே தாராளமாக இந்த மாதிரி ஃபேஸில் லைட்டாக மாய்ச்சராக இருக்கணும், அதனால் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டுக்கலாம். இப்படி அப்ளை பண்ணிட்டு நல்லா மாய்ச்சராகவே இருக்கும் ஃபேஸ். சூப்பராக நம்ம ஃபேஷியல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக த்ரீ ஸ்டெப்ஸில் நம்ம பண்ணிட்டோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, see, bye.